அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தனிம வரிசை அட்டவணை இதில் இருக்கிற ஷார்ட்கட் பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் 18 தொகுதி இருக்குது, சரிங்களா? தொகுதி 1ல் வந்து கார உலோகம், தொகுதி 2ல் வந்து கார மண் உலோகம், 3 to 12 வந்து இடைநிலை உலோகம், 13 போரான் குடும்பம், 14 கார்பன் குடும்பம், 15 நைட்ரஜன் குடும்பம், 16 ஆக்சிஜன் குடும்பம் அல்லது சால்கோஜன் குடும்பம். இப்படி கேள்வி கேட்கலாம். ஆக்சிஜன் குடும்பத்துக்கு இன்னொரு பேர் வந்து சால்கோஜன் குடும்பம். 17 ஹேலஜன் குடும்பம், 18 மந்த வாயுக்கள். சரிங்களா? இவ்வளோதான். இப்போ வந்து இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இடைநிலை உலோகம் மட்டும் 3 to 12, சரிங்களா? மீதி எல்லாம் வரிசையாக தான் இருக்காங்க. 1 2, அதுக்கப்புறம் 13 14 15 16 17 18 இப்படி இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து இதை ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், கார் மண்ணிடையில் போனது, மண்ணுக்கு நடுவில் போயிடுச்சு, அதான் கார் மண் இடையில் போனது. அதனால் அந்த கார் நைட்டு ஆக்சிடெண்ட் ஆனது. அதனால் ஹெவனில் மற்ற சொந்தக்காரங்களை நான் பார்க்குறேன் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக எனக்கு அபசகுணத்தில் நம்பிக்கை இல்லை, ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். கார் மண்ணிடையில் போனது, அதனால் கார் நைட்டு ஆக்சிடெண்ட் ஆனது, அதனால் ஹெவனில் மற்ற சொந்தக்காரங்களை பார்க்குறேன், அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் ஷார்ட்கட். இப்போ பாருங்கள், கார் கார உலோகம், மண் கார மண் உலோகம், இடையில் போனது இடைநிலை உலோகம், கார். திரும்ப என்னது, ரெண்டாவது கார் வந்து கார்பன் குடும்பம். சரிங்களா? இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நைட்டு வந்து நைட்ரஜன், ஆக்சிஜன் குடும்பம் வந்து ஆக்சிடென்ட், ஹெவன் அப்படிங்கிறது ஹேலஜன் குடும்பம், ஹெவன் ஹேலஜன் குடும்பம். மற்ற சொந்தக்காரங்களா, மற்றங்கிறது மந்தவாயு. சரியா? இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கார் மண்ணிடையில் போனது, அதனால் கார் நைட்டு ஆக்சிடெண்ட் ஆனது, அதனால் ஹெவனில் மற்ற சொந்தக்காரங்களை பார்க்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? நன்றி, வணக்கம்.